உலக பொருளாதாரம் வந்து ஒரு காலத்தில் வந்து வேளாண்மை சார்ந்த சூழலிருந்து, தொழில் சார்ந்த சூழலிருந்து இன்றைக்கு பன்னாட்டு வாணிபம் சார்ந்த பொருளாதாரமாக இருக்கிறது. இருக்கக்கூடிய முதலீடுகளும் இன்றைக்கு இருக்கக்கூடிய கடனும் தங்கு தடையின்றி செல்கிறதா என்றால், நீங்கள் சமீபத்தில் நியூஸ் பேப்பர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஸ்ரீலங்கன் எக்கானமி ரொம்ப மோசமான சூழலில் இருக்குது. ஒருவேளை நிறைய ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் ஆகட்டும், இல்லை சப் சஹாரன் கண்ட்ரிஸ் ஆகட்டும், இங்கெல்லாம் இன்றைக்கு நிறைய விஷயங்கள் வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளாய்டேஷன், ஒரு சுரண்டல் பொருளாதாரமாக இருக்கிறது. டெக்னாலஜி வருகின்ற பொழுது அங்கே ஆடம்ஸுடைய கருத்தாக்கம் என்பது சற்று மாறுபடுகிறது. இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலீடுகளும் இன்றைக்கி இருக்கக்கூடிய கடனும் தங்கு தடையின்றி செல்கிறதா என்றால் ஒரு கேள்விக்குறி. உலகத்தில் எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் முதலீடு தேவை, எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் கடன் தேவை என்பதை உணர்ந்து அதிகமான உதவி செய்தால் உலக நாடுகள் முன்னேறும். இன்றைக்கு பார்க்குறோம் உலக பொருளாதாரத்தில் குறிப்பாக பன்னாட்டு வாணிபம் சார்ந்த பொருளாதாரம்னு பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், உலக பொருளாதாரம் வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு வேளாண்மை சார்ந்த சூழலிருந்து, தொழில் சார்ந்த சூழலிருந்து இன்றைக்கு பன்னாட்டு வாணிபம் சார்ந்த பொருளாதாரமாக இருக்கிறது. அந்த பன்னாட்டு வாணிபம் சார்ந்த பொருளாதாரத்தை பார்க்கின்ற பொழுது நிறைய தங்கு தடை இருக்குது. குறிப்பாக ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் சொல்கிறோம், ட்ரேட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இன்றைக்கி இருக்குது. ஆனால் இந்த ட்ரேட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பார்க்குறப்ப நிறைய நாடுகளுக்கு தேவையான பொருள்கள் கிடைக்குதில்லை. இன்னொரு பக்கம் நிறைய நாடுகளில் வந்து சர்ப்ளஸாக இருக்குது. அந்த பொருள்கள் அங்கே அதிகமாக இருக்கிறதுனால அங்கே அதுக்கான விலையோ அதுக்கான மதிப்போ இல்லாமல் போகுது. அதனால தான் நம்ம ஆடம் ஸ்மித்துடைய கருத்தை பார்க்குறோம். வந்து தங்கு தடையற்ற ஒரு பன்னாட்டு வாணிபம் இருந்தால், ஃப்ரீ ட்ரேட் பாலிசி நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த தங்கு தடை இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாணிபம் இருந்தால் நிறைய உலக பொருளாதாரம் முன்னேறும்னு பார்க்குறோம். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் சமீபத்தில் நியூஸ் பேப்பர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஸ்ரீலங்கன் எக்கானமி ரொம்ப மோசமான சூழலில் இருக்குது. ஒருவேளை நீங்கள் அடிப்படையில் சாதாரண காய்கறிகள் கூட அதிகமான விலையாக இருக்குது. ஆனால் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் அருகில் உள்ள ஒரு இன்னொரு நாட்டில், குறிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கலாம், ஒரு பச்சை மிளகா இங்கே வந்து விலையும் பச்சை மிளகாயோட விலை ஸ்ரீலங்காவையும் பார்க்குறப்ப வந்து எவ்வளோ வேறுபாடு இருக்கிறது. அப்போ இதுக்கு தீர்வு என்ன என்று பார்க்கின்ற பொழுது ஆடம் ஸ்மித்துடைய மிக முக்கியமான கருத்தான இந்த ட்ரேட் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் இருக்கணுன்றது தான். அது வந்து இன்றைக்கி ரெலவன்ஸாக இருக்குது. அந்த நாடுகளின் நலம் என்று பார்க்கின்ற பொழுது இதை நம்ம ஒவ்வொரு நாடும் அதை பண்ணிகிட்ருக்கோம். குறிப்பாக மேற்கத்திய நாடுகள் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுக்கு ரொம்ப அதிகமாக வச்சுருக்கிறாங்க. அது வந்து ஆடம் ஸ்மித்துடைய கருத்து கருத்தினுடைய தழுவல் இல்லை. ஆடம் ஸ்மித்துடைய கருத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணோன்னா நிச்சயம் இந்த பன்னாட்டு பொருளாதாரம் சார்ந்த உலக பொருளாதாரத்தை மேம்படுத்தலாம். இன்னொரு விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் ஆகட்டும், இல்லை சப் சஹாரன் கண்ட்ரிஸ் ஆகட்டும், இங்கெல்லாம் இன்றைக்கு நிறைய விஷயங்கள் வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளாய்டேஷன், ஒரு சுரண்டல் பொருளாதாரமாக இருக்கிறது. அப்படின்னா என்ன, அவங்க பொருளுக்கான விலைகளை அவங்க அவங்க த அவங்களுக்கான ஒரு திறமைகளுக்கான விலைகளை நான் கொடுக்க முடியல. காரணம் எகெயின் அந்த கட்டுப்பாடுகள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கான்னு ஒரு நாடு இல்லைன்னா உலகத்தில் பல நாடுகளில் அங்கே இருக்க வளங்கள் வந்து சேராது. ஆனால் அதே ஆப்பிரிக்கன் நாடுகளுக்காக மற்ற நாடுகள் என்ன உதவி செய்கிறாங்க என்று பார்க்கின்ற பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது.
இப்படி பன்னாட்டு வாணிபம் சார்ந்த பொருளாதார சூழலில், குறிப்பாக பன்னாட்டு அளவில் ஆடம் ஸ்மித்துடைய கருத்து இன்றைக்கி ரொம்ப ரெலவன்ஸாக இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு பொருளாதார மாணவனாக பார்க்கின்ற பொழுது கட்டுப்பாடுகள் கூட கூட இன்னும் பன்னாட்டு அளவில் இந்த பொருளாதார வேறுபாடுகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதார சுரண்டல்கள் கூடிக்கொண்டே வருவதை பார்க்குறோம். ஒரு புறம் அந்தந்த நாடுகள் முன்னேற மாதிரியான காமிச்சுக்கிறோம், அதே சமயத்தில் நிறைய நாடுகள் முன்னேற முடியல. காரணம் இந்த கட்டுப்பாடுகள். இந்த நிறைய நாடுகள் முன்னேற முடியல முன்னேறலை அப்படின்னாலே உலக அளவில் பொருளாதாரம் மேம்பட்ட நிலையில் இருக்குமா என்றால் கிடையாது. சில நாடுகள் அதிகமான பொருளாதார வளர்ச்சியும், சில நாடுகள் அதிகமான செல்வமும், சில நாடுகள் அதிகமான நலமும் பெற்றுவிட்டு நிறைய நாடுகள் அதையெல்லாம் வாய்ப்பில்லை என்று இருந்தால் உலக பொருளாதாரம் என்பது இன்னொரு மந்தத்தை நோக்கி போகும். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுலேருந்து முப்பத்தி மூணு நடந்த உலக பொருளாதார மந்தத்துக்கு முக்கியமான காரணமே இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள். இந்த ஆடம் ஸ்மித்துடைய பொருளாதார கருத்துக்கள் ஒவ்வொரு பத்து ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், நூறு ஆண்டுகளிலே பார்க்கின்ற பொழுது இதனுடைய ரெலவன்ஸ் பார்த்துட்டே இருக்கும். இதனுடைய இதனுடைய நம்பகத்தன்மை, இதனுடைய பயன்பாடு கூடிக்கொண்டே வருவதை பார்க்கலாம். இன்றைக்கும் பன்னாட்டு அளவில், குறிப்பாக பன்னாட்டு சா பன்னாட்டு வாணிபம் சார்ந்த பொருளாதாரம் இருக்கின்ற சூழலில் ஆடம் ஸ்மித்துடைய கருத்து மிக மிக பொருத்தமுள்ளதாக இருக்க பார்க்குறோம். நிறைய நாடுகளுக்கு, நிறைய பன்னாட்டு நிறுவனங்களுக்கு நாம் உண்மையான நன்மையை மக்களுக்கு கொண்டு செலுத்தணும். உண்மையான நன்மையை நாடுகளுக்கு கொண்டு செலுத்தணும்னா இது சரியான நேரம் ஆடம் ஸ்மித்துடைய கருத்தை பயன்படுத்தணும். குறிப்பாக சில நேரங்களில் குறிப்பாக சில கருத்துக்கள் வந்து சில நாடுகள் ஒத்து வராமல் இருக்கும். உதாரணத்துக்கு செல்வம் என்பதை தாண்டி இன்றைக்கி நலம் வந்துடுச்சு. நலம் என்பதை தாண்டி எப்படி பற்றாக்குறையை போக்குவது என்று வந்துருச்சு. பற்றாக்குறையை தாண்டி எப்படி வெல்பீயிங் எக்கானமின்னு சொல்கிறோம், எப்படி ஒரு ஒரு ஒட்டுமொத்த நலம் சார்ந்த ஒரு மனித நலம், இயற்கை நலம் என்பதெல்லாம் சார்ந்து இவையெல்லாம் மாறுபட்ட பொருளாதார கருத்துக்களாக இருந்தாலும் கூட அடிப்படை கருத்தாக ஆடம் ஸ்மித்துடைய கருத்தை நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா அவர் சொல்லக்கூடிய உற்பத்தி திறன், எஃபிஷியன்சி அப்படின்னு சொல்கிறோம், கட்டுப்பாடற்ற அப்படின்னு சொல்கிறோம். இந்த விஷயங்களை இன்றைக்கும் நாம் நடைமுறைப்படுத்தினா பன்னாட்டு அளவில் இருக்கக்கூடிய பல பொருளாதார பிரச்சனைகளை, பல பொருளாதார நோய்களை, பல பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நாம் மாற்றி அமைக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆடம் ஸ்மித்துடைய இன்னொரு மிக முக்கியமான கருத்தாக பார்க்கின்ற பொழுது டிவிஷன் ஆஃப் லேபர்னு சொல்கிறோம், வேலை பகுப்பு முறை. ஒரு வே ஒரு வேலையை வந்து எப்படி வந்து நாம் சிறந்த முறையிலே பகுப்பாய்வு செய்து அதன் மூலமாக உற்பத்தி திறனை பெறுவது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் குண்டூசி செய்கிறவரை குண்டூசி ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் செய்ய சொல்லலாம். அதை விட்டு நீங்கள் வேறு அந்த தொழில் தெரியாத ஒருத்தரை வைத்து பயன்படுத்துகின்ற பொழுது தொழில் திறமை அல்லது உற்பத்தி திறன் குறையும் சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேலை பகுப்பு முறையில் மிக முக்கியமானது என்னென்னா அதிகமான உற்பத்தி திறன் பெறுவது, அதிகமான உற்பத்தி பெறுவது, அதற்கேற்ற தொழிலாளர்களை வேலையை நாம் ப பயன்படுத்துவது என்பதுதான் இந்த டிவிஷன் ஆஃப் லேபரில் பார்க்குறோம். இன்றைக்கு நிறைய நாடுகளில் நிறைய தொழில்களில் பன்னாட்டு தொழில் அமைப்புகளில் இதெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. இருந்தாலும் கூட சில நேரங்களில் தொழில்நுட்பம், அது டெக்னாலஜின்னு சொல்கிறோம், டெக்னாலஜி வருகின்ற பொழுது அங்கே சில நேரங்களிலே ஆடம் ஸ்மித்துடைய கருத்தாக்கம் என்பது சற்று மாறுபடுகிறது, சற்று கேள்விக்குறியாகிறது, சற்று சந்தேகத்தை கிளப்புகிறது. அப்படின்னா என்னென்னா, இருநூறு ஆண்டுகளில் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளிலே கலந்து பார்க்கின்ற பொழுது தொழில்நுட்பம் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இங்கே வேலை முறையிலையும் வேலையிலையும் உழைப்பிலையும் தொழில்நுட்ப முறையை பார்க்கின்ற பொழுது ஒரு ரெலவன்ஸ் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுகிறது. அந்த கான்டெக்ஸ்டில் பார்த்தாலும் கூட ஆடம் ஸ்மித்துடைய கருத்து ரொம்ப ஹைலி ரெலவெண்ட்டாக இருக்குது, இப்போ ரொம்ப பொருத்தமாக இருக்குது. காரணம், நீங்கள் டெக்னாலஜி பயன்படுத்தாலும் கூட, உதாரணத்துக்கு ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி எடுத்துக்கோங்களேன், ஒரு நான்கு அல்லது ஐந்து விதமான பொருள்களை முறைகளை பயன்படுத்துகிறாங்கன்னா அதில் சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், ஸ்பெஷலைசேஷன் சொல்கிறோம், சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்களை பயன்படுத்துகின்ற பொழுது உற்பத்தி திறன் பெருகும். மாறாக நாம் மாற்று சிந்தனை இருந்துச்சுன்னா அது உற்பத்தி திறன் பெருகாது, அது பொருளாதாரத்தில் பெரிய அளவில் நன்மையை தராதுன்னு சொல்கிறார். உங்களுக்கு இன்னொரு கருத்து கட்டாயம் தெரியணும். இன்றைக்கு உலகமே ரெண்டு வார்த்தைகளை கொண்டு இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒன்று கடன் பொருளாதாரம், இன்னொன்று முதலீட்டு பொருளாதாரம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆடம் ஸ்மித்துடைய கருத்தானது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கக்கூடாது, ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் கேபிட்டல்னு சொல்கிறார். முதலீட்டு காரணிகள் தங்கு தடையின்றி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கோ ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கோ தங்கு தடையின்றி செல்கின்ற பொழுது பொருளாதாரம் மேம்படும், அப்பொழுதுதான் நாடுகளுடைய செல்வம் அதிகரிக்கும் என்று சொல்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலீடுகளும் இன்றைக்கு இருக்கக்கூடிய கடனும் தங்கு தடையின்றி செல்கிறதா என்றால் ஒரு கேள்விக்குறி. உதாரணத்துக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஒரு பன்னாட்டு அளவில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் மிக எளிதாக மற்ற நாடுகளுக்கு சென்று சென்று விடுகிறார்களா அல்ல வந்து விடுகிறார்களா என்றால் அல்ல. அப்படின்னா அது என்ன செய்கிறது? இன்னொன்று கடன் பொருளாதாரம் பார்க்குறோம். மிக எளிமையாக கடன் தருகிறதா, கடன் கிடைக்கிறதா என்று பார்க்கின்ற பொழுது அங்கேயும் கேள்விக்குறி இருக்கிறது. அப்படின்னா என்னென்னா, நம்ம ஆடம் ஸ்மித் சொல்லக்கூடிய ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் கேபிட்டல் அந்த கருத்தை வலியுறுத்தி உலக நாடுகள் எல்லாம் உலகத்தில் எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் முதலீடு தேவை, எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் கடன் தேவை என்பதை உணர்ந்து அதிகமான உதவி செய்தால் உலக நாடுகள் முன்னேறும். அதற்கு அடிப்படை கருத்தே ஆடம் ஸ்மித்துடைய கருத்து தான். குறிப்பாக நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இந்த capital as well as free flow of கேபிட்டல்னு சொல்கிறார். ஸோ அந்த கருத்து இன்றைக்கி நம்ம எல்லா நாடுகளும் நடைமுறைப்படுத்தணும். கட்டுப்பாடு என்ற பேரில் நிறைய நேரங்களில் முதலீட்டாளர்கள் அதனுடைய பயன்பாடு கம்மியாக குறைவாக இருக்கிறது. கட்டுப்பாடு என்ற அடிப்படையில் கடன் அளவு என்பது மிக டம்பிங் சொல்கிறாங்க, டம்பிங் ஆஃப் கிரெடிட்னு சொல்கிறாங்க. தேவையோ தேவையில்லையோ அதிகமான முதலீட்டை கடனாக கொடுத்துட்றாங்க, அதுவும் தவறு. இன்னொரு பக்கம் தேவையான அளவுக்கு கிடைக்கிற கடன் வருகிறதா என்றால் இல்லை. அப்படின்னா கட்டுப்பாடுள்ள பொருளாதாரம் அதிக நேரங்களிலே ஒரு சிரமத்தை கொடுக்கிறது, நன்மையை தர முடியவில்லை என்பதை நம்ம புரிகிறோம். அந்த கான்டெக்ஸ்டில் நம்ம ஆடம் ஸ்மித்துடைய கருத்தை இன்றைக்கும் நம்ம ரெலவன்ஸாக பார்க்கலாம். எல்லா நாடுகளும் ஆடம் ஸ்மித் கருத்தில் மிக சிறப்பான கருத்துக்களை, குறிப்பாக டிவிஷன் ஆஃப் லேபராக இருக்கலாம், அல்ல மார்க்கெட் கண்டிஷனாக இருக்கலாம், அல்ல ஃப்ரீ ட்ரேடாக இருக்கலாம், அல்ல ஜிடிபி கான்செப்டாக இருக்கலாம், இதெல்லாம் இன்றைக்கும் நாம் நடைமுறைப்படுத்தணும், எஃபெக்டிவாக நடைமுறைப்படுத்தணும். இன்னொரு கருத்தை நான் சொல்லி ஆகணும். இந்த ஆடம் ஸ்மித்துடைய கருத்து ஜிடிபின்னு சொல்லுகின்ற பொழுது அது அது வந்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு சொல்லக்கூடிய கருத்து வருமான அடிப்படையில் இருக்கிறது. உலக பொருளாதார வளர்ச்சி அல்லது நாடுகளின் பொருளாதார வளர்ச்சி என்பது வருமான அடிப்படையிலிருந்து மாற்று கருத்துக்கள்லாம் இன்றைக்கு வந்துவிட்டது. ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் வந்துருச்சு, குவாலிட்டி ஆஃப் லைஃப் இண்டெக்ஸ் வந்துருச்சு, அப்படின்னா ஒரு நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி வருகிறது என்பதை நாம் ஒரு குறியீடை, வருமான குறியீடிலிருந்து மாற்று குறியீடுகள் வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு நல்ல போக்கு. இருந்தாலும் கூட அந்த வருமான குறியீடு என்பது ஒரு அடிப்படையாக இருக்கிறது. குறிப்பாக வருமானம் எந்த அளவுக்கு பெறுகிறார்கள், தலா வருமானம் என்ன, நாட்டு வருமானம் என்ன, அது அடிப்படையாக இருந்து கொண்டு தான் ஒரு ஹாப்பினஸ் இண்டெக்ஸோ, ஒரு எந்த அளவுக்கு சந்தோஷ குறியீடு இருக்கிறது, எந்த அளவுக்கு நல குறியீடு இருக்கிறது, எந்த அளவுக்கு இயற்கை குறியீடுகள் இருக்குது என்பதையெல்லாம் வைத்து ஒரு பொருளாதாரம் மேம்படுத்தப்படுகிறது. ஸோ மொத்தத்தில் பார்க்கின்ற பொழுது இரநூறு ஆண்டுகள், இரநூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் கூட இன்றைக்கும் ஆடம் ஸ்மித்துடைய பொருளாதார கருத்துக்கள், குறிப்பாக அங்காடி பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது சேமிப்பு முதலீட்டு பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது வேலை பகுப்பு முறை பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது ஜிடிபி பொருளாதாரமாக இருக்கலாம், இன்றைக்கு மிக மிக பொருத்தமாக இருக்கிறது. அது என்னுடைய பார்வையில், குறிப்பாக ஒரு பொருளாதார மாணவன் என்ற பார்க்கின்ற பொழுது எனது பார்வையிலே ஒரு அர்த்தமுள்ள ஆடம் ஸ்மித் என்று தான் நான் சொல்ல வேண்டும். இன்றைக்கும் அவருடைய கருத்தாக்கம், அவருடைய கருத்துக்கள் பெரிதும் பெரிதும் பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய கருத்துக்களில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை, சில ஒவ்வாமைகளை நாம் மாற்றி அந்த கருத்துக்களை முழுமையாக பயன்படுத்தினால் நிறைய அளவில், உலக அளவிலே, இந்திய அளவிலே, பின்தங்கிய நாடுகள் அளவிலே நிறைய நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக பொருளாதார நன்மைகள் கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஆடம் ஸ்மித்துடைய மைய கருத்து அப்படின்னு பார்க்குறப்ப இயற்கை பொருளாதாரம், இயற்கை நியதி பொருளாதாரம்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆடம் ஸ்மித்துடைய கருத்துப்படி இயற்கையாகவே உயிரினங்கள், குறிப்பாக மனிதர்கள் தங்களுடைய முன்னேற்றம் பற்றி யோசித்து கொண்டே இருப்பார்கள். தங்களுடைய முன்னேற்றம் தான் முக்கியம்னு சொல்கிறார். குறிப்பாக ஒரு ஒரு தனிநபர் முன்னேறினால், ஒரு குடும்பம் முன்னேறினால், ஒரு நாடு முன்னேறினால் உலகமே முன்னேறும் என்று இயற்கை அடிப்படையில், இயற்கை நியதி அதுதான் அப்படின்னு சொல்கிறார். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அது கட்டாயம் எல்லோருக்கும் நன்மை பயக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு பொருளின் விலை கூடுது அப்படின்னா நீங்கள் அரசாங்கமோ மற்ற நிறுவனங்களோ விலையை கட்டுப்படுத்தாதீங்க. விலை கூடுகின்ற பொழுது தானாக தேவை குறையும். தேவை குறைகின்ற பொழுது அந்த விலையை நிர்ணயம் செய்யக்கூடியவர்கள் விலையை தானாகவே குறைப்பார்கள். அப்படின்னா என்ன, தேவையும் அளிப்பும் விலையை நிர்ணயம் செய்கின்ற பொழுது அது நுகர்வோருக்கு பயன்தக்கதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அந்த அடிப்படை என்பது ஒரு உலக பொருளாதாரத்துக்கு, குறிப்பாக அதன் முதல் சார்ந்த பொருளாதாரத்துக்கு மைய கருத்து என்று நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய சாராம்சம் என்னென்னா, இயற்கை நீதி பொருளாதாரத்தின் மூலமாக செயல்படுகின்ற பொழுது தனி மனிதர்கள் நலன் பெறுகிறார்கள், தனி மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடும்பம் நலன் பெறுகிறது, ஒரு குடும்பங்கள் சேர்ந்த சமூகம் நலன் பெறுகிறது, நாடு நலன் பெறுகிறது, உலக பொருளாதாரமே நலன் பெறுகிறது என்று வலியுறுத்துகிறார். ஆனால் சில நேரங்களில் பார்க்கின்ற பொழுது சுரண்டல் பொருளாதாரம் பார்க்கிறோம். இன்றைக்கு பார்க்குற நிறைய இடங்களில் விலையை கட்டுப்படுத்துகின்ற சூழல், பணவீக்கத்துக்கான சூழல். உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், தங்கத்தின் விலையை அங்காடி நிர்ணயம் செய்கிறதா என்றால் ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அங்காடி நிர்ணயம் செய்தால், தேவை அளிப்பு நிர்ணயம் செய்திருந்தால் தங்கத்தின் விலை இவ்வளவு தூரத்துக்கு வருமா என்றால் ஒரு ஆர்டிஃபிஷியல் டிமாண்ட், ஆர்டிஃபிஷியல் சப்ளைன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, ஒரு மொனாப்பொலி தன்மை கொண்ட, முற்றுரிமை தன்மை கொண்ட சில நிறுவனங்கள், சில நாடுகள் தங்கத்தை அங்காடிப்படுத்துகின்றன, அல்லது தங்கத்தை கையிருப்பு வைக்கின்றன, அல்லது தங்கத்தை பதுக்குகின்றன. இந்த பொருளாதாரமும் ஆடம் ஸ்மித் சொல்லக்கூடிய இந்த இயற்கை நீதி பொருளாதாரமும் மாறுபட்டவை. ஸோ ஆடம் ஸ்மித் சொல்லக்கூடிய இயற்கை நீதி பொருளாதாரம் என்பது நேச்சுரல் எக்கனாமிக்ஸ். இயற்கை நீதி பொருளாதாரம் என்பது தனி மனிதருக்கு மட்டுமல்ல, அவங்க சார்ந்த குடும்பம், சமூகம், நாடு, உலகம் எல்லாவற்றுக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் சுரண்டல் பொருளாதாரத்தை நாம் இன்று எல்லா நிலையிலையும் பார்க்குறோம். அது விலையாகட்டும், உற்பத்தி ஆகட்டும், பதுக்கலாகட்டும், இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு தேவை இந்த ஆடம் ஸ்மித் பொருளாதாரம் தான், இன்றைக்கு தேவை ஆடம் சொல்லக்கூடிய இயற்கை நீதி பொருளாதாரம் தான் என்று பார்க்கலாம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஆடம் ஸ்மித் சில கருத்துக்கள் இன்றைக்கு சில சூழலில் சில இடங்களில் ஒவ்வாமை இருந்தாலும் கூட, பொருத்தம் இல்லாமல் இருந்தாலும் கூட, மொத்தத்தில் உலக அளவிலே சில நாடுகளுடைய பொருளாதார அடிப்படையிலே, தனி மனித பொருளாதாரம் அல்ல தனி நிறுவன பொருளாதார அடிப்படையிலே ஆடம் ஸ்மித் கருத்துக்கள் மிக மிக வலிமை பெற்றதாக பார்க்கிறோம். ஆடம் ஸ்மித் கருத்துக்களில் இருக்கக்கூடிய சில மாற்றங்களை செய்து கொண்டோமே ஆனால் இன்றைக்கும் ஆடம் ஸ்மித் கருத்து மிக முக்கியமானதாக, பலன் தரத்தக்கதாக, தனி மனிதனுக்கு, நாட்டுக்கு, உலகுக்கு பலன் தரத்தக்கதாக இருக்கிறது என்று நம்புவோம். நன்றி.